வணக்கம். மக்கள் மத்தியிலே ஆன்மீகத்தை பரப்புறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் பாவை நோன்பு. இந்த மார்கழி மாத காலை பொழுதுல ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு திருப்பாவை பாசுரமும் அதனுடைய விளக்கமும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பதினோராவது பாடல். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திறனழிய சென்று சிறு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக் குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு பாடுறா ஆண்டாள். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திறனழிய சென்று சிறு செய்யும் அப்படின்னு சொல்லும்போது தாயும் கன்றுமாக இருக்கக்கூடிய பசுக்களிலிருந்து பாலை கறக்கும் ஆயர்பாடி மக்கள் இருக்கும் ஆயர்பாடியிலே தோன்றிய கோபாலனே, செற்றார் திறனழிய சென்று சிறு செய்யும் அப்படின்னா பகைவர்களோடு போரிட்டு அரக்கர்களோடு போரிட்டு வெற்றி கொண்ட கோபாலன் ஆயர்பாடியிலே இருக்கும் மாசில்லாத தங்க கொடி போன்ற பெண்ணே. அரவம் அப்படின்னு சொன்னா பாம்பு, புற்றரவல்குல் புனமையிலே அப்படின்னு சொன்னா புற்றிலிருந்து பாம்பு வெளியில் வருகிறது அல்லவா, அது போல அழகானவளே, காட்டில் இருக்கக்கூடிய அழகான மயில் போன்றவளே அப்படின்னு சொல்றா. என்ன ஒரு அழகான வர்ணனை. திருப்பாவையிலே நிறைய இடங்கள்ல ஆண்டாள் இது போன்ற அழகான வர்ணனைகள் நிறைய சொல்லி இருக்கா. தொடர்ந்து என்ன சொல்றா பாருங்க. சுற்றத்து தோழிமாரெல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட அப்படின்னு சொல்றா. சுத்தில இருக்கக்கூடிய தோழிகள் எல்லாம் ஒன்றாக கூடி உன்னோட வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னு முகில்வண்ணனாம் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனினுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு கேக்குறான். நாங்க எல்லாரும் வந்து நின்னு முகில்வண்ணனாம் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனின் புகழை பாடிக்கொண்டிருக்கோம், நீ அசையல ஆடாம அசையாம தூங்கிக்கிட்டு இருக்கிறையே செல்வ மகளே, நீ இப்படி தூங்குறதுனால உனக்கு என்ன பலன் கிடைக்கும்? நீ எழுந்து எங்க கூட வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுடைய புகழை பாடுவாயாக, எழுந்து வா அப்படின்னு சொல்றா ஆண்டாள்.